நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna Express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் வந்திருக்கிறோம். சபரிமலை ப்ரோக்ராம் முடிச்சுட்டு குற்றாலம் முடிச்சுட்டு இப்போது திருச்செந்தூர் வந்தோம். ஈவினிங் ஒரு 6 மணிக்கு வந்தோம். பார்த்தீங்கன்னா கடற்கரை பார்க்கிங் ஃபுல்லாகிடுச்சு. மற்ற எல்லா பார்க்கிங் ஃபுல்லாகி வண்டிகளை அவுட்டரில் நிறுத்திட்டாங்க. அது பாருங்கள், மைக்கில் அலௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறார் பாருங்கள் போலீஸு. எல்லா இடமும் ஃபுல்லாகிட்டு வண்டி அப்படியே ரொம்பி நிற்கிது. திருச்செந்தூரில் அளவு கடந்த கூட்டமும். சாமி தரிசனத்துக்கு வரவங்க கொஞ்சம் பிஃபோராக வாங்க. அதே போல் லாட்ஜ் எங்கன்னா புக் பண்ணியிருந்தால் அவங்கள மட்டும் உள்ளே விட்றாங்க ஊர் உள்ளே. அது அலௌன்ஸ்மெண்ட்லேயே சொல்கிறாங்க பாருங்கள். லாட்ஜ் புக் பண்ணியிருந்தீங்கன்னா எங்கே புக் பண்ணிக்கிறீங்க, எந்த லாட்ஜின்ட்டு காட்ட சொல்கிறாங்க. அந்த வண்டியை மட்டும் உள்ளே அனுப்புகிறாங்க. மற்ற எல்லா வண்டியும் வெளியே நிறுத்துறாங்க. வரவங்க அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வாங்க நண்பர்களே. பயங்கரமான கூட்டம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில். அதுக்கு தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம் நண்பர்களே. தற்சமயம் நிலவரம் தான். நாங்களே பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் கண்ணாண்டு இருக்கிறோம். எல்லாரையும் ஆட்டோ ஏற்றி அமுச்சிட்டோம். வண்டிலாம் அவுட் ஆஃப் ஏரியாவில் நிற்கிது. இதுதான் இப்போதைய நிலவரம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கருணா. சவுண்டு கேட்குது பாருங்கள். மைக்கில் ஃபுல்லாக அலோஸ் பண்ணிக்கினே இருக்கிறாங்க. உள்ள இடம் இல்லை, உள்ள இடம் இல்லைன்ட்டு எல்லா இடமும் ரொம்ப இடிச்சுன்ட்டு. நன்றி, வணக்கம் நண்பர்களே.